கூட ஒருத்தன் யூ யூடியூப்பில் யார்த்தம் வந்து வீடியோ எடுத்திருந்தான், நம்மளோட ஊர் கோடமேடை வேறு என்ன ஊராக சொல்லி போட்டிருந்தான்டா. ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம படித்த ஸ்கூல். ஒரு ஸ்கூல் இருந்தா யா, நான் படித்த ஸ்கூல் ப்ரோ வந்துட்டு நினைக்கிறேன். சைட்டெல்லாம் தண்ணி நிற்கி ஃபுல்லாக. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாரியம்மன் கோவில். காட்டுப்புற வழியா நம்மளோட ஏரியாவை. ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஊர் எருவில் மாரியம்மன் கோவில். இங்கே பாருங்க, அப்படியே வயல்கணியெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்படியே மௌலூருக்குள்ளேயும் போகலான் தான் இருந்தோம். ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு தெரில, இருட்டாயிட்டு வருது. இது சும்மா இப்போ இப்போ தான் நாலு அஞ்சு மணிக்கிட்ட இருக்கும், அதுக்குள்ள இருட்டாகுது. இங்கே பாருங்க, வெள்ளத்தில் அப்படியே அடிச்சு போயிருக்கு அப்படி தண்ணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம கோடமட்டில் நிற்கும். கோடமட்டிலேருந்து நிறைய இடங்களை தான் பார்க்க போகிறோம். கோடமட்டை வேறு இல்லை, அது நம்மளோட ஊர் தான், எரிவில சார்ந்தது தான். நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குருமலேருந்து எரிவிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இப்போ எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா குருவமல்லி எருவில் பார்டர். அதாவது இப்போ நம்ம எரிவிலுக்குள்ளே என்ட்ரி. இப்போ மறுபடியும் திரும்பி மழை ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை பெய்யுது. மலைக்குள்ள தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். போன முறை பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த இடங்களை கவர் பண்ண இல்லாமல் போயிட்டு வீடியோஸ்லாம் எடுக்க இல்லை. அதிலே நிறைய கம்ப்ளைண்ட், வேறு வேறு ஊருக்கெல்லாம் போய் எடுத்தீங்க, சொந்த ஊருக்குள்ளே எடுக்கலையாடாண்டு. அதாக தான் நம்ம சொந்த ஊருக்குள்ளே இப்போ வந்துட்டோம் எரிவிலுக்குள்ளேயே. சரி, நிறைய இடத்த போட்டு நம்ம போனோம், இந்த முறை போடவே இல்லை. எரிவிலையும் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எல்லாத்தையும் கவர் பண்ண வேண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா எரிவிலூருக்குள்ளே இருக்கிற மாரியம்மன் கோயில் தான் இது. எந்த அளவு குளத்தில் நீர் மட்டம் உயர்ந்திருக்குண்டு பாருங்களேன், இவ்வளோத்துக்கு உயர்ந்திருக்குண்டு, ஃபுல்லாக உயர்ந்துட்டு. நம்மளோட ஊரெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பகலில் பகல்லையும் சரி நைட்டில் எப்போ பார்த்தாலும் அழகாக தான் இருக்கும். அது நம்ம வடிவ ஒரு பகலில் தெள்ள தெளிவாக வீடியோ எடுக்கலான்னு தான் எனக்கு ஆசை. எங்கே அதுக்கேற்ற டைமிங் வந்து நமக்கு சரியாகவே செட் ஆகாது. நம்மளோட மாரியம்மன் கோயிலுக்குள்ளேயும் தண்ணி வந்துட்டு நினைக்கிறேன். சைட்டெல்லாம் தண்ணி நிற்கி ஃபுல்லாக. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாரியம்மன் கோவில். காட்டுப்புற வடிவா நம்மளோட ஏரியாவை. ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஊர் எருவில் மாரியம்மன் கோவில். சரி, முன்னுக்கடு ப்ரோ, அப்படி கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எரிவிலுக்குள்ளே என்ட்ரி ஆகி ரொம்ப நேரம் ஆயிடுங்கடா. மழையை காணல உறக்கலன்னு பார்த்தா மழை அதில் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
அது அதில் காலத்தில் பெய்யுது.
டேய், அதில் காலத்தில் பெஞ்சா பரவாயில்லடா, மாரி காலத்தில் பெஞ்சா பரவாயில்ல. மாறி இல்லாத
அது மாரி ஆற்றுல பெய்யல, எப்போ பெய்யுது? மாரி ஆற்றுல காட்டு வெள்ளம் வந்துச்சு, இப்போ அது வெள்ளம் கூட வருது.
மாரி காலத்தில் பெய்யாத மழையை பாருங்க, இப்போ வந்து பெய்யுது எங்கே இருந்துட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், மழை உறக்கிற காரணத்தால் இங்கே பாருங்க, தண்ணி தண்ணி ஃபுல்லாக. அட ஆட்டோக்காரா கொஞ்சம் மெதுவாப்பா. நம்ம கதைச்ச மைண்ட் செட் அங்கே விளங்கிட்டோம். மெதுவாக தான் ஆட்டோக்காரர் வராது.
அப்புறம் நம்மளோட மைண்ட் பாஷெல்லாம் முழங்கிதோ.
என்ன தெரில பிரச்சனை படுவேன்னு. நம்மளோட ஊர் ஃபுல்லாக தாண்டிட்டு அப்படியே நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எரியூலுக்குள்ளே எப்படியுமே தண்ணி நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏண்டா பல்ல காய் தானே, சரியான தண்ணி நிற்கிற கூட எங்கெல்லாம். இதை விட நம்மளோட பாறையூரத்துக்குள்ளே கூடுதலாக தண்ணி நிற்கும். இது வந்து கோயில் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில். நம்ம அதை தாண்டி தான் இப்போ க்ரோஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
எங்க ரோட்ல முக்கா வச்சாங்களே.
இங்கே பாருங்க என்ன தண்ணி பிடிச்சி நிற்கிண்டே ஃப்ரெண்ட்ஸ். அந்த வருது ஸ்ரீதேவி, நம்மளை படித்த ஸ்கூல்.
இது இந்த ரோட்டு ஏற்கனவே பள்ளமேடா.
இங்கே கொஞ்சம் காட்டு ப்ரோ. அப்படியே
அங்கே இல்லை ப்ரோ, இங்கே என்ன பிரேக்கா ஓடி வரேன். பைக் தானே, ஆட்டோ தானே
எங்கே போகிறான் இப்போ அவசரப்பட்டு? சரி அவரை போடு போட்டு முன்னுக்கு போங்க, போய் அப்படியே இருங்க நல்லா சந்தோஷமா. ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஸ்ரீதேவி, நம்ம படித்த ஸ்கூல். அதாவது நான் படித்த ஸ்கூல் இதான் Eruvil ஸ்கூல்.
ப்ரோ. சரி, நான் சொல்ல விரும்பல, விடுங்க வாங்க.
ஓ நீ ஸ்கூல் போகலன்னு தெரியும் எனக்கு, வா.
இல்லை ப்ரோ, நீங்கள் படிக்கவே இல்லை. வேற ஒன்று செஞ்ச நீங்களே போயிட்டு வந்து
ஸ்கூல் இல்லையா, சும்மா விளையாடி தெரிஞ்சு நாங்கள் போயிட்டு.
வேற ஒன்று போவோமே.
இப்போ நம்ம அப்படியே இங்கே கோடை கூட ஒருத்தன் யூ யூடியூப்பில் அர்த்தம் வந்து வீடியோ எடுத்திருந்தான் நம்மளோட ஊர் கோடைமேடை வேறு என்ன ஊராக சொல்லி போட்டிருந்தான்டா. ஃப்ரெண்ட்ஸ் இதான் நம்ம படித்த ஸ்கூல்.
கேட மாட்டேன்டா.
ஒரு ஸ்கூல் ஏறா
நம்ம ஓடிக்கல ப்ரோ, நீங்கள் ஓடிக்கல.
யா, நான் படித்த ஸ்கூல் ப்ரோ. ரொம்ப நாளாக ஸ்கூலுக்குள்ள ஒரு வீடியோ எடுக்கணுன்ற ஆசை தான். எங்கே பார்ப்போம் தரணும். இவிடத்த போகிற வழியிலேயே ஒரு பிள்ளையார் கோயில். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம அப்படியே கோடமேடுக்கு போக போகிறோம். ஆனால் கோடமேடுக்குள்ளே போகல நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தண்ணி. சும்மா மேல் மிச்சமாக நம்ம வெளியே இருந்து வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்க, இதோட மோசமாக நான் நினைக்கிறேன் தண்ணி இப்படி மேலால் பாஞ்சு போனதெல்லாம் வீடியோ ட்ரோன் ஷூட்டில் நம்மளோட பொடியனுங்களை அடுத்து போட்டிருந்தானுகள், யூடியூப்லலாம் போட்டிருந்தானுகள். ஆனால் நம்ம நேராக வந்து பார்க்கல. இப்போ எந்த அளவு தண்ணி போகுதோ தெரில. கோடைமேடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கிறது வந்து கூட இங்கே வந்து கூடுதலாக விவசாயமெல்லாம் செய்வாங்க. இங்கே பாருங்க இப்போ எந்த அளவு சேதம் அடைஞ்சிக்கோ தெரில. இப்போ நம்மளோட மைக் தான் கொஞ்சம் பிரச்சனை காட்டும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கில் தண்ணி ஏறினா கஷ்டம், மைக்கை இடத்த வச்சு செட் பண்ண இயலாது. வெட்டிட்டாங்களா அவரை? வெட்டலையே. ஆ கண்டிப்பாக நல்லா தண்ணி ஏறி இருக்கும். இப்போ வா சீதை இவர் தான் ரிசர்வ் ஆகிருக்கு. ஆமாப்பா சரி, அந்த வாசல் இந்த தொங்குது வாழை எடுத்து வந்து முளைச்சி நிற்கிறா.
தண்ணி அடிச்சுட்டு போனானே போன
அப்போ இது இந்த போன பன்னெண்டாம் மாதமாக பதினோராம் மாதம் நினைக்கிறேன் அடித்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது அந்த ஆற்று வாழை எடுத்து வந்து கிடக்கு.
ம்
ஃபுல்லாக இங்கேருந்து ஃபுல்லாக பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து இந்த இதை கொஞ்சம் வயலை காட்டு ப்ரோ. இது ஃபுல்லாக இது மட்டும் இல்லை, அங்கால அந்த ஐயனார் ஐயனார்ன்ற அடுத்த கோயில் என்ன
சிவன் கோயில் அது
சிவன் கோயில் ப்ரோ. அடுத்த வைரவர் கோயில் ஒன்று இருக்குது. அடுத்த வைரவர் கோயில் அடுத்தெல்லாம் சும்மா விதைச்சிருப்பாங்க ஃபுல்லாக. ஆனால் இந்த இப்படி தண்ணி வேறு நிற்க இந்த அளவு ஒன்று பாருங்க. இதெல்லாம் இப்போ வெட்டுற பருவத்துக்கு வந்துட்டு இப்போ ஒரு கிழமையில எப்படியும் வெட்டலாம் இது. ஆனால் கடவுள் இந்த தண்ணி கொஞ்சம் வராமல் இருந்தால் ஓகே நல்லா. இங்கே பாருங்க ஃபுல்லாக தண்ணியில் மிதக்குது கிடந்து. பா ப்ரோ அங்கே பார்ப்போம். இங்கே பாருங்க அப்படியே வயல்கணியெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்படியே மவுலூருக்குள்ளேயும் போகலாம் தான் இருந்தோம். ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம் கொண்டு தெரில, இருட்டாகிட்டு வருது. இது சும்மா இப்போ இப்போ தான் நாலு அஞ்சு மணிக்கிட்ட இருக்கும், அதுக்குள்ள இருட்டாகுது. யாருங்க வெள்ளத்தில் அப்படியே அடிச்சு போயிருக்கு அப்படி தண்ணிண்டு. இந்த மழை நினச்சி நினச்சி பெய்யுதுடா. மழை இருந்தால் போல் மழை பெய்யுது, இருந்தால் போல் இதாகுது நிற்கிது. ஆனால் அடுத்து இந்த போக்கு கட்டிருக்கிறபடியாக கொஞ்சம் ஓரளவு ஆற்றுக்குள்ள தண்ணி போகுது. என்னடா ப்ரோ, இல்லாட்டி கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே நேராக போனோம்டா குளக்கட்டுக்கு தான் போகலாம். பார்ப்போம் வேறு எங்கே போகிறதுக்குள்ளே. இதுக்குள்ளே சுற்றுறேன்டா சுற்றலாம் தான். ஆனால் என்ன பிரச்சனைடா, ரோட்டு கொஞ்சம் இப்போ மழை பெஞ்சதால் மோசமாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு தான் இதில் களத்தில் இறங்கி நம்ம அப்படியே சுற்றணும். இங்கே பாருங்கள், இதாலையும் சுற்ற இல்லாது. இது வந்து பார்த்திங்கன்னா கோடமாடி ஸ்கூல் வழியாக காட்டு ப்ரோ. கோடைமேடு நவசக்தி வித்தியாலயம். ஒரு ஸ்கூலை காட்டிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது. உச்சிட்டு பிள்ளையார் வீதியா
ரெண்டு அதுக்கு இஞ்சால பக்கம் போனால் ஆற்றுக்கு போய் வர முடியாது, இஞ்சால பக்கம் போனால் கேணிக்கு வர முடியாது.
குளக்கட்டோட போய் சேருது எல்லாம் அப்படி ஜாயிண்டாக இருக்குது.
பொங்கல் ரோட்டுக்கு போனால் அதால
அதால் கிரிக்கினாலும் ப்ரோ என்ன வச்சுட்டா ரோட் மழை பெஞ்சிக்கு தானே, அதெல்லாம் சுற்றி தெரியலை, அதான் பிரச்சனை. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நேசரி கோடமேட்டில் இருக்கிறது. கோடைமேடு எருவில் எல்லாம் வேறு வேறு கிடையாது, எல்லாம் ஒன்று தான், ஒரே ஊர் தான். பாரதிபுரம் கோடைமேடு எருவில். அப்புறம் வேறு வேறு அதுக்கும் ஒரு க பிரச்சனை ஒன்று போச்சு. இதில் போனால் அப்படியே நம்ம போகலாம். அப்படி குளக்கட்டால் வருவோம் அப்படியே.
இல்லை இல்லை
ஃப்ரெண்ட்ஸ், ரோடு தான் கொஞ்சம் மோசம். பதினோரு அடியில் முதல்ல ஒன்று சுற்று தான் ப்ரோ.
வயநாடு இல்லையா
இந்த ரோட்டெல்லாம் ச சறுக்கு என்ன காரணம் பார்த்தோன்னா, இது வந்து இதுதானடா கிரவல் பூமி இல்லை, களி பூமி. களியை கொட்டி வச்சுக்கான ஃபுல்லாக
தூக்கி வைக்குது பின்ன.
பின்னி தூக்கி தூக்கி வைக்கிதான்.
டேய் நான் வரல இந்த ரோடால, நான் நடந்து வரேன்.
ஆஹா, என்னது பயப்படுறியா?
நான் கொஞ்ச நாளைக்கு இந்த உயிர் வைக்க வா வாச்சப்படுறேன்.
நீ இருந்த உயிரோட இந்த நாள் நான் போதும்.
அங்கே இந்தியா நிம்மதி அடிக்க கொடுக்கணும்டா.
வந்த இதை பாதையை கொஞ்சம் காட்ட எப்படி பட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், கடுமையாக சறுக்கி வருது. என்னது காரணம்னு பார்த்தீங்கன்னா களி பூமின்ற வழியாக தான்.
தூக்கி வைக்கிது பின்ன.
ஆனால் எங்களை போல் டிரைவரால் மட்டும்தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் இப்போதைக்கு. அப்படி சொல்லி ஒன்று கூட தட்டிடாத, உன்னை இப்போ பெருமையாக சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அங்கால தெரியுதானே பெரிய மரம் மாதிரி ஒன்று தெரியுது. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ஆறு. இங்கே வந்து வயல்காணி. அப்படியே வயல்காணி எங்கேயாச்சும் தெரியுதாண்டு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக மூடி வச்சிருக்கு. அப்படியே அவ்வளோ வெள்ளம். இந்த இங்கெல்லாம் அங்கே இருக்க ஊரெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தாண்டி இங்கே சைட்டெல்லாம். இங்கே பாருங்க. வா ப்ரோ, போய் பார்ப்போம். தூக்கி தூக்கி வைக்கிது. ஏன்னா முதல் பஞ்ச மழையில் கடும் வெள்ளம் ஓடி இருக்கு இந்த ரோட்டெல்லாம் ஃபுல்லாக. அங்கால பக்கம் தெரு என்ன ஊருன்னு தெரியுமா? அங்கே காட்டும் ப்ரோ, வா ப்ரோ அங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருந்து நீ இருந்தே காட்டு. எங்கே கேமரா வச்சுக்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கால அந்த மரங்கள் லைனில் தெரியுதானே, அது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் போகிற தீவு. அங்கால அப்படியே கோயில் போகிற தீவு, பெரிய போகிற தீவு, வெள்ளாவெளி, அந்த ரோட்டுக்கு போகிற ஏரியா ரோட் தான் அப்படியே ஃபுல்லாக. நமக்கு அவங்களுக்கு இருக்க உறவு வந்து ஒரு ஆறு மட்டும்தான். ஆறை கடந்து தான் அங்கே அடுத்த இதுதான் போயிடுவோம் நம்ம அப்படியே. வாங்க.
அதுக்கு நான் ஆத்துக்கு நடந்து வந்தேன்.
ஓ, பன்னெண்டு அடியில் முதல்ல சுற்று தான்.
முதல்ல பல்லு குத்துறது கொண்டு வச்சேன்.
நம்மளெல்லாம் கொண்டு போனால் அது கொண்டுக்கும் காணாடா அதுக்கு, அது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தை விட ஒரு நாலு மணி மழையெல்லாம் பெய்யாமல் நல்லா இருந்தால் இந்த ரோட்டெல்லாம் வந்து நஸ்பா வேறு லெவலில் சீனரி எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கலாம், வடிவாக இருக்கும். ஏ ஏ ஏ ஏ கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
அவனை கொண்டு உளுத்தாடுறது இல்லையோ, என்னைய மட்டும் உளுத்தாட்டாங்க கரை ஏற்றிடுவேன்.
சரி, அவன் முழமாட்டான்டா, அவன் பல ரோட்டை பார்த்தவன் பார்த்தியா.
ப்ரோட சொல்ல நான் பைக்கிட சொல்ல
அவனை தான் சொல்கிறேன் நானும், பல ரோட்டை பார்த்தவன், அவனுக்கு தெரியும். இதே சொல்கிறேன், இங்கே ஒருத்தன் கிறுக்கிட்டு போயிருக்கான்டா ஏற்கனவே. கிறுக்கலடா, வலிக்கிட்டு போயிருக்கு போல அவனுக்கு. டேய் பாட்டாவை பார்த்தியா? பாட்டாவே வழுக்குதுண்டா. அடா பாவிகளே, தெரியாமல் வந்துட்டோம் அந்த ரோட்டால.
அப்புறம் வயசுல இவன் சொல்லும்போது கேட்கணும்.
இங்கே வர் வெட்டி தெரிஞ்சிருக்கு பைக் ஓட இல்லாமல். ஓ my God, ஏறு ஏறு செல்லக்குட்டி, ஏறி மேலே ஏறி மேலே ஏறி மேலே மேலே ஏறுடா. ஏறக்கில அடம் பிடிச்ச ஏறிட்டான். பெரிய பள்ளத்தை கடந்துரு, கடந்துட்டான் கடந்துட்டான் ப்ரோ, கடந்துட்டான். சரி ஓகே,
நான் கொடை பிடிச்சிக்க, நீங்கள் குரலி வைக்கலாம் கடத்த.
சரியா நம்ம எடுத்த வெட்டும் போது சரியா அந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு வந்து ஏறுது பாருங்க. ஓகே, நம்ம கோடைமேடு அந்த சந்திலேயே கொண்டு போயிட்டு எடுத்த இடத்துல உங்களுக்கு வீடியோ முடிச்சு விட்றேன். கோடைமேடும் குருவமணியும் பார்த்தீங்கன்னா நான் கவர் பண்ண நினைச்ச ஏரியா கவர் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயும் வெள்ளம் விதைச்சிருக்காங்க. ஆனால் நம்மட பக்கம் பரவாயில்ல, வெள்ளாமைக்கு முதலிடம் கொடுக்காங்க. அங்கே ஒரு சில இடங்கள் ஆற்றுக்காங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளாமை காணிக்குள்ளேயே ஹோட்டல் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, ரெஸ்டாரண்ட் மாதிரி செய்கிறாங்க. என்னத்துக்கு ஏன் செய்கிறாங்கன்னே தெரில. அது அவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்க என்னென்ன செய்யட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். இதுதான் நம்ம நில்லுங்க, அதையும் காட்டும். முன்னாடியெல்லாம் நம்ம எடுத்த வீடியோ எடுத்துகிட்டு வந்து அப்லோட் பண்ணுற இடம், அந்த இடத்துல மட்டும்தான் சிக்னல் கிடைக்கும். அப்லோட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோட ஊருக்குள்ளேயே, அதாவது ப்ரோட ஏரியாக்குள்ளேயே உங்களுக்கு சிக்னல் கிடைக்கிறபடியா, ப்ரோவும் இருக்கிறபடியா ஒரே கலகலப்பில் அங்கேயே நாங்கள் வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அது தெரியுதானே, அது வந்து வைரவர் கோயில். நாங்கள் அடிக்கடி வெள்ளிக்கிழமையில வாரது உண்டு அந்த இடத்துல. இப்போ தான் எங்கே டைமே கிடைக்கல. இவன் ஒரு இடத்த நிற்க வைக்கானா, நாலு இடத்த சுத்த கூட்டி போகிறான். மழையும் மழையும் விட்றான், ம மழையும் விட்றான் இல்லை, வெயிலையும் விட்றான் இல்லைன்னு.
இதை இதெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குது இல்லை. சரி சரி, இதுக்கு நான் ஒன்றும் கதைக்க விரும்பலை.
சரி வாங்க போவோம் நம்ம.